வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஓட்டுநர் உரிமம் வழங்கும் நடவடிக்கையை தனியாருக்கு தாரை வார்க்கும் ஒன்றிய அரசை கண்டித்து SDTU தொழிற்சங்கம் சார்பில் நெல்லை வண்ணார்பேட்டையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. SDTU தொழிற்சங்க நெல்லை மாநகர் மாவட்ட பகுதி தலைவர் மீராசா தலைமை வகித்தார். கல்வத் வரவேற்றார். மாவட்ட தலைவர் வக்கீல் ஹாரிஷ் பாஷா, மாவட்ட துணைத் தலைவர் சையத் மைதீன், மாவட்ட பொருளாளர் சுல்தான் பாஷா, செயற்குழு உறுப்பினர்கள் சிந்தா, ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் சனா ஜிந்தா ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்து பேசினார். சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் சாந்து இப்ராஹிம் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். மண்டல தலைவர் ஹைதர் அலி, செயலாளர் ராஜா முகமது, SDPI மாவட்ட துணைத் தலைவர் ஹயாத் முகமது உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது ஓட்டுநர் உரிமம் வழங்கும் திட்டத்தை தனியாருக்கு வழங்குவதை கைவிட வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினார்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், SDTU ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், தொழிலாளருக்கான போராட்டம். ஒன்றிணைவோம், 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 தொழிலாளர்களே ஒன்றிணைவோம். கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.